வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல சீரியல் நடிகையோட திருமணம் இப்போது பாதியிலே நிறுத்தப்பட்ட செய்தி வெளியே இருக்குது. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சன் டிவியில் சுந்தரி சீரியலில் anu கதாபாத்திரத்தில் நடித்தது மூலமாக tamil ரசிகர்களிடையே பிரபலமானவங்க தான் shree gopika அவங்க. shree gopika அவங்களுக்கு ஜூலை மாதம் வைசாக்குன்ற பிரபல மலையாள நடிகரோட திருமண நிச்சயதார்த்தம் ரொம்பவும் கிராண்டாக உறவினர்கள் நண்பர்கள் முன்னிலையில் நடந்துச்சு. வைசாக் அவர்கள் shree gopika அவங்களோட நீண்ட நாள் காதலரும் கூட. இந்த நிலையில் இப்போது சமீபத்தில் சோ சோசியல் மீடியாவில் shree gopika அவங்க ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. அதில் shree gopika அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எல்லோருக்கும் வணக்கம், நாங்கள் ஜூலை மாதம் நடந்த திருமண நிச்சயதார்த்தத்தை இப்போது ரத்து செய்கிறோம். நானும் வைசாக் அவர்களுமே நல்ல புரிதலோடு தான் இப்போது நல்ல முறைப்படியே இந்த திருமண நிச்சயதார்த்தத்தை ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லி shree gopika அவங்க பதிவிட்டிருக்காங்க. shree gopika அவங்க எதனால் இந்த திருமண நிச்சயதார்த்தத்தை ரத்து செய்கிறோம்னு எந்த ஒரு காரணத்தையும் தெரிவிக்கலை, நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு ரசிகர்கள் டீமே சொல்லிட்டாங்க. shree gopika ரசிகர்கள் பலருமே இப்போது ரொம்பவும் வருத்தத்தில் தான் இருக்கிறாங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சொன்னது இன்றைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.